ஐயா துணை. Akila Jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தில்லை மல்லாளன் மல்லோசி வாகன் என்ற அசுரர்கள் மாண்ட பின்பு நெடிய யுகம் நிறைவடைந்தது. இனி அடுத்ததாக ஒரு யுகத்தை நாம் இப்போது அமைக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்ட நாராயணர் இது பற்றி ஈசரிடம் கூறினார்கள். மகிழ்ச்சி அடைந்த ஈசர் குரோணியின் உடல் கூறுகளிலிருந்து ஏற்கனவே இரண்டு கூறுகளை அசுரர்களாக பிறவி செய்துவிட்டோம். இனி நான்கு துண்டங்கள் இருக்கின்றது. நியமப்படி இனி அடுத்ததாக வருகின்ற யுகம் கிரேதா யுகமாகும் என்று கூறினார்கள். குரோணியின் மூன்றாவது துண்டத்தை எடுத்து இரண்டாக பகிர்ந்து சிங்கமுகாசூரன், சூரபற்பன் என்று இரு அசுரர்களாக பிறவி செய்தார்கள். ஒவ்வொரு அசுரர்களும் ஆயிரம் தலையுடையவர்களாக பிறவி எடுத்து பூவுலகம் வந்து நாலாவிதமான படைபர பரிவாரங்களோடு அரசாட்சி புரிந்து வந்தார்கள். சில காலம் சென்ற பின்பு நாம் இறைவனை வேண்டி தவம் புரிந்து அபரிதமான சக்தி வாய்ந்த பல வரங்களை வாங்க வேண்டும் என்று நினைத்து நாராயணரை வேண்டி பல யாகங்களை செய்தனர். ஆனால் நாராயணர் இவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை. பொதுவாக இறைவனின் இயல்பு என்னவென்றால் தன்னை நாடி தவம் இருப்பவர்களுக்கு அவர்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கே சிங்கமுகாசூரன் சூரபற்பன் இருவரும் தவம் இருந்தும் பல யாகங்கள் செய்த பின்பும் திருமால் அவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை, வரமும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் செய்த தவத்தின் நோக்கம் என்ன என்பதை இறைவன் அறிந்து கொண்டதனால்தான் காட்சி கொடுக்கவில்லை. அதாவது இவர்கள் உலக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றோ அல்லது காலாகாலத்தில் மழை பொழிந்து பயிர் பச்சைகள் செழித்து வளர வேண்டும் என்றோ தவம் இருக்கவில்லை. அப்படி தவம் இருந்திருந்தால் நாராயணர் அவர்களுக்கு காட்சி கொடுத்திருப்பார், அவர்கள் கேட்டபடி வரமும் கொடுத்திருப்பார். ஆனால் சூரர்கள் செய்த தவத்தின் நோக்கம் என்னவென்றால் மக்களுக்கும் தேவர்களுக்கும் தீமை செய்ய வேண்டும், இறைவனுடைய அரசாட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற அதர்ம செயலை செய்வதற்காகத்தான் தவம் இருந்தார்கள். அதனால்தான் தர்மமே வடிவான இறைவன் நாராயணர் காட்சி கொடுக்கவில்லை. அதர்மத்திற்கும் அதர்மவாதிகளுக்கும் ஐயா ஒருபோதும் துணை நிற்க மாட்டார் என்பதை இந்நிகழ்வின் மூலம் ஐயா நமக்கு உணர்த்துகின்றார்கள். நாராயணர் காட்சி கொடுக்காததினால் ஆத்திரமடைந்த சூரபற்பன், இதோ நான் இறந்து விடுகின்றேன் என்று கூறி அந்த யாக குண்டத்திற்குள்ளே விழுந்து எரிந்து சாம்பலானான். தன்னுடைய சகோதரன் அக்னியில் விழுந்து இறந்ததைக் கண்ட சிங்கமுகன் தன்னுடைய தலைகள் ஒவ்வொன்றையும் திருகி பறித்து அதே யாக குண்டத்திற்குள் போட்டான்.
இந்த நிகழ்வை கண்ட சிவபெருமானும் அன்னை உமையவளும் சிங்கமுகாசூரனுக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது அந்த சிங்கமுகாசூரன், இதே அக்னியில் குண்டத்துக்குள் விழுந்து இறந்த என்னுடைய சகோதரனை உயிருடன் எழுப்பி தாருங்கள் என்று கேட்டான் சிங்கமுகாசூரன். உடனே சிவபெருமானும் அந்த வேள்வி குண்டத்திற்குள் கிடந்த சாம்பலை தன்னுடைய திருக்கரங்களினாலே எடுத்து சிவஞான வேதமாகிய ஈசர் சூரபற்பனை உயிருடன் எழுப்பினார். இந்த நிகழ்வானது மனிதர்களாகிய நாம் அனைவருக்கும் மிக பெரியதொரு உண்மையை கூறுகின்றது. அது என்னவென்றால், இறைவனுடைய வல்லமை எத்தகைய சக்தி வாய்ந்தது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ளும் விதத்திலேயே இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.